இந்தியாவில் கல்வியறிவு மோசமாக உள்ள டாப் பத்து மாநிலங்கள் எது என்பதை பற்றியும் என்னென்ன காரணங்கள் என்பதை பற்றியும் விவரிக்கின்றது இந்த பதிவு. முதலிடத்தில் இருப்பது எந்த மாநிலம் தெரியுமா? புள்ளி விவரங்களோடு பார்க்கலாம் வாங்க. இதுவரை B B R Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். ஒருவர் வாழ்க்கையை வெற்றியை நோக்கி நகர்த்தும் சிறந்த ஆயுதம் கல்வி மட்டுமே. அதனால்தான் இந்தியாவில் கல்வியை வைத்தே எப்போதும் அரசியல் கட்டமைக்கப்படுகிறது. கடந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது இந்தியா தற்போது கல்வியில் கணிசமாக முன்னேறி இருந்தாலும் சில மாநிலங்களில் இன்னும் குறைந்த எழுத்தறிவு விகிதங்களே உள்ளன. எழுதப் படிக்கும் திறன் எழுத்தறிவு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது ஒரு மாநிலத்தின் முன்னேற்றத்திற்கு மிகவும் முக்கியமானது. நாட்டின் சில பகுதிகளில், குறிப்பாக கிராமப்புற மற்றும் பழங்குடி பகுதிகளில் தரமான கல்வி என்பது மக்களுக்கு எட்டாக்கனியாகவே உள்ளது. வறுமை, போதுமான பள்ளிகள் இல்லாமை, போதுமான வசதிகள் இல்லாதது மற்றும் கலாச்சார நம்பிக்கைகள் போன்ற காரணங்களால் இந்தியாவின் பல பகுதிகளில் குழந்தைகள் பள்ளிக்குச் செல்வதில்லை. வட இந்தியாவின் பல பகுதிகளில் பெண்கள் பள்ளிக்குச் செல்வது தடை செய்யப்படுகிறது. மேலும் குழந்தைகள் தங்கள் குடும்பங்களை பராமரிக்க வேலை செய்ய நிர்பந்திக்கப்படுகிறார்கள். ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டாலும் இன்னும் சில மாநிலங்கள் கல்வியறிவில் பின்தங்கியுள்ளன. அவை எந்தெந்த மாநிலங்கள் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஆந்திர பிரதேசம் எழுபத்தி இரண்டு புள்ளி ஆறு சதவீதம். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசம் மிக குறைந்த கல்வி அறிவு விகிதத்தை கொண்டுள்ளது. கிராமப்புற மற்றும் பழங்குடி மக்கள் உயர்தர கல்வியை பெற இயலாமையே முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். குறிப்பாக பெண்களை பொறுத்தவரை பல குடும்பத்தினர் இன்னும் கல்வியை விட வேலைக்கு அதிக முன்னுரிமை அளிக்கின்றன. போதுமான பள்ளி வசதிகள் இல்லாததாலும் ஆசிரியர் பற்றாக்குறையாலும் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறது. பீகார் எழுபத்து நான்கு புள்ளி மூன்று சதவீதம். பீகார் வறுமை மற்றும் போதுமான கல்வி வளங்கள் இல்லாததால், குறிப்பாக கிராமப்புறங்களில் போதுமான வசதிகள் இல்லாததால் மக்களால் கல்வியறிவின்மையால் பாதிக்கப்படுகிறது. பல குழந்தைகள் தங்கள் குடும்பங்களை பராமரிக்க பள்ளிக்குச் செல்வதை தவிர்க்கிறார்கள். சாதிய பாகுபாடுகளாலும் நிதி பற்றாக்குறையாலும் இங்கு மக்களுக்கு கல்வியறிவு கிடைப்பது அரிதாக இருக்கிறது. மத்திய பிரதேசம் எழுபத்தைந்து புள்ளி இரண்டு சதவீதம். மத்திய பிரதேசத்தில் பழங்குடி சமூகங்கள் மற்றும் வளர்ச்சியடையாத பகுதிகளில் பெரும்பாலும் அடிப்படை கல்வி வசதிகள் மக்களுக்கு கிடைப்பதில்லை. குறைந்த ஆசிரியர் மாணவர் விகிதம், இளம் வயதிலேயே குழந்தை திருமணம் மற்றும் கல்வியின் முக்கியத்துவம் குறித்த புரிதல் இல்லாமை ஆகியவை மக்கள் கல்வியறிவு பெறுவதை தடுக்கிறது. ராஜஸ்தான் எழுபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதத்திற்கு பாலின சமத்துவமின்மையே முக்கிய காரணம். குறிப்பாக கிராமப்புறங்களில் பெண்கள் பள்ளிக்கு செல்வது தடை செய்யப்படுகிறது. கடுமையான வானிலை மற்றும் நீண்ட பயணங்கள் காரணமாக குழந்தைகள் தொடர்ந்து பள்ளிக்குச் செல்வது கடினமாக இருக்கிறது.
ஜார்க்கண்ட் எழுபத்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பள்ளிகள் மிகவும் குறைவாக உள்ள தனிமைப்படுத்தப்பட்ட காட்டுப் பகுதிகளிலேயே பழங்குடியின மக்கள் பெரும்பகுதி வசிக்கின்றனர். மோசமான சாலைகள் மற்றும் குறைந்த வருமானம் போன்றவை மாணவர்களின் கல்விக்கான அணுகலை தடுக்கின்றன. இங்கு பல குடும்பங்கள் தங்கள் குழந்தைகளின் வருமானத்தை நம்பியுள்ளன. தெலுங்கானா எழுபத்து ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம். தெலுங்கானா தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்திருந்தாலும், நல்ல பள்ளிகள் இல்லாத பல வளர்ச்சியடையாத மாவட்டங்கள் இந்த மாநிலத்திலும் உள்ளன. இங்கு நிலவும் பொருளாதார சிக்கல்கள் மற்றும் நகர்ப்புற கிராமப்புற பிளவுகள் பல குழந்தைகள், குறிப்பாக பெண்கள் பள்ளிக்குச் செல்வதை தடுக்கின்றன. உத்தரப்பிரதேசம் எழுபத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசத்திற்கு மிகப்பெரிய பிரச்சினையே அதன் மக்கள் தொகைதான். கிட்டத்தட்ட இருபத்தேழு கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகை இருப்பதால் இங்கு அனைவருக்கும் கல்வி கற்பிப்பது மிகவும் கடினமான ஒன்றாக உள்ளது. மோசமான மாணவர் ஆசிரியர் விகிதாச்சாரமும் போதுமான பள்ளிகள் இல்லாமையும் இங்கு மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. இங்கு கிராமப்புறங்களில் உள்ள குழந்தைகள் வறுமை மற்றும் குழந்தை திருமணம் காரணமாக பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்துகிறார்கள். சத்தீஸ்கர் எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தைப் போலவே சத்தீஸ்கரிலும் அதிக பழங்குடி மக்கள் வசிக்கின்றனர். மேலும் நக்சல் நடவடிக்கைகளின் விளைவாக இங்கு மாணவர்கள் கல்வியில் அடிக்கடி இடையூறுகளை சந்திக்கின்றனர். குறிப்பாக சமூக விதிமுறைகள் மற்றும் போதுமான வசதிகள் இல்லாததால் பெண்களின் கல்வி இங்கு பாதிக்கப்படுகிறது. மேலும் பல குழந்தைகள் பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்துகின்றனர். லடாக் எண்பத்தி ஒன்று சதவீதம். கடுமையான வானிலை மற்றும் இந்தியாவின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட இடமாக இருப்பதால் லடாக்கில் பள்ளிப்படிப்பு மிகவும் சவாலானது. நீண்ட காலம் இங்கு நிலவும் குளிரால் பள்ளிகள் பல மாதங்களாக மூடப்படும். இது மட்டுமின்றி உயரமான மலை கிராமங்களில் தகுதி வாய்ந்த ஆசிரியர்களின் பற்றாக்குறையும் உள்ளது. ஜம்மு காஷ்மீர் எட்டு பங்கு இருபது சதவீதம். கல்வியில் முன்னேற்றம் இருந்த போதிலும் அரசியல் அமைதியின்மை மற்றும் பிராந்திய மோதல்கள் ஜம்மு காஷ்மீரை தொடர்ந்து பாதிக்கின்றன. ஊரடங்கு உத்தரவுகள் மற்றும் பொது முடக்கங்கள் அடிக்கடி கல்வியில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. ஆசிரியர்களின் பற்றாக்குறை மற்றும் போதுமான போக்குவரத்து வசதி இல்லாமை போன்றவை இந்த பகுதிகளில் பிரச்சினையை அதிகரிக்கின்றன. மக்களுக்கான விழிப்புணர்வு தகவல்களை அறிந்து கொள்ள B B R Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.